Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ரொம்பவே ஒரு தலையெழுத்தை மாற்றக்கூடிய சூப்பரான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றதை பார்க்க போகிறீங்கிறத இன்ட்ரோவில் வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறீங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறீங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய பதினோராம் நாள், கிழமை அன்னைக்கு புதன்கிழமை. இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக வருது. அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் சதுர்த்தி திதியானது வருது. ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதி தான் விநாயகர் அவதரித்த சதுர்த்தியாக கருதப்படுது. நாடு முழுவதும் இந்த நாள் விநாயகர் சதுர்த்தியாக இந்த வருடம் கொண்டாடப்பட இருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த நாளில் கிரகங்களிடையே யோகங்கள் வந்து உருவாகுது. அந்த யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னிராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான யோகங்கள் உருவாகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு யோகங்கள் உருவாகிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டக்கூடிய விதமாக இந்த விநாயகர் சதுர்த்தியில் ஒரு பரிகாரம் செய்யணும். அதை தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். அது என்ன பரிகாரம், அதை செய்கிறது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு அதை செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க பரிகாரம் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை சூழ்ந்து இருக்கும். உதாரணத்திற்கு கடன் பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சில பேருக்கு தொழிலில் கூட பிரச்சனை, இப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் துன்பத்தை தரக்கூடிய பிரச்சனைலாம் நிறைய இருக்கும். இந்த பிரச்சனை இந்த நாளில் முடிய வேண்டும்னா இந்த வீடியோ பாருங்கள். இந்த நாளோடு உங்களுடைய பிரச்சனைகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் இந்த தினம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரம் செய்யுங்க. ஆன்மீக ரீதியான இது ஒரு தாந்திரிக பரிகாரம். இதை நீங்கள் செய்யறதுனால நிச்சயமாக உங்களோட பிரச்சனை ஒழித்து கட்ட முடியும். ஸோ பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி பரிகாரம் பார்க்கலாமா? வாங்க.
இந்த நாளில் விநாயகர் சதுர்த்தியில் விநாயகரை மனதார நினைத்து கொண்டு வழிபாடு செய்யறதுக்கு முன்பு அல்லது வழிபாட்டுக்கு பின்பு இந்த பரிகாரத்தை நான் சொல்கிறத செய்துவிட்டால் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவை எருக்கை இலை, அதுவும் மூன்று எருக்கை இலை. ஏன்னா முக்கியமான மூன்று பிரச்சனைகளை எடுத்துக்கொள்ளும். அதனால் மூணு எருக்கை இலை தேவை. எல்லா பிரச்சனைகளும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு இலைன்ட்டு மூன்று இலையை எடுத்துக்கோங்க. அந்த எருக்கை இலையில ஒரு வரியில உங்களுடைய பிரச்சனைகளை எழுதுங்க. நீல நிற பேனா, ஸ்கெட்சு எதை பயன்படுத்த வேண்டும் என்றாலும் பிரச்சனையை வந்து எழுதுங்க. அதாவது நீல நிற பேனா, ஸ்கெட்சு எதை பயன்படுத்த வேண்டுமோ அதை பயன்படுத்தி பிரச்சனையை அந்த இலையில எழுதுங்க. இப்போ உதாரணத்திற்கு கடன் நீங்கணும், வறுமை நீங்கணும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கணும், எதிரி தொல்லை விலகணும், நோய் நொடி விலகணும், இப்படி உங்களை விட்டு எந்த பிரச்சனை விலக வேண்டுமோ அந்த பிரச்சனை மட்டும் அந்த எருக்கை இலையில எழுதி கொள்ளுங்க. பிரச்சனைகள் எழுதிய அந்த இலையை மூன்றையுமே உங்கள் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு விநாயகரை மனதார நினைத்து இந்த பிரச்சனை இன்றோடு என்னை விட்டு விலக வேண்டும் என்று பிரார்த்தனை வைங்க. பிறகு அந்த இலைகளை வந்து ஒரு தட்டின் மீது இல்லைன்னா அகல் விளக்கின் மீது வைத்து ஒரு கற்பூரத்தை வைத்து அந்த இலையை கொளுத்து விடுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு இலையை தனித்தனியாக வைத்து ஒரு கற்பூரத்தை வைத்து எரிக்க வேண்டும். மூன்று இலைகளை ஒட்டுக்கா எரிக்கக்கூடாது. தனித்தனியாக எரித்து அந்த சாம்பலை உடனடியாக வீட்டில் இருந்து வெளியில் தூக்கி போட வேண்டும். இப்படி பண்ணிங்கன்னா உங்களை விட்டு விலக வேண்டிய பிரச்சனை விலகிறோம். அதே போல் உங்களை விட்டு விலக வேண்டிய பிரச்சனை மட்டும்தான் இந்த இலையில எழுதி நெருப்பில் போட்டு எரிக்கணும். இதை தவிர நல்ல விஷயங்களை எழுதி நெருப்பில் போட்டு பொசுக்கக்கூடாது. உதாரணத்திற்கு செல்வம் சேர வேண்டும், நகைகள் சேர வேண்டும், பணக்காசு வேண்டும், இந்த மாதிரி எழுதி எரிக்கக்கூடாது. நம்ம விட்டு வெளியேற வேண்டிய கஷ்டங்களை மட்டும் எழுதினால் போதும். சில பேருக்கு தீய பழக்க வழக்கம் இருக்கும். அந்த தீய பழக்க வழக்கங்கள் விலக வேண்டும் என்று கூட இந்த இலையில எழுதலாம். வீடு வேண்டும், வாகனம் வேண்டும், இப்படியெல்லாம் எழுதி எரிக்கக்கூடாது. இந்த தினம் உங்கள் கஷ்டங்களை எருக்க இலையில எழுதி கற்பூர தீயில் போட்டு எரித்து விட்டால் நீங்கள் எழுதிய அந்த கஷ்டம் அன்றிலிருந்து அந்த நொடியிலிருந்து உங்களை விட்டு விலகிவிடு என்பது ஒரு நம்பிக்கை. எருக்கை இலை பெரும்பாலும் இந்த நாள் எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கிறது அரிது என்றால் இப்போவே பூக்கடைக்காரங்கள்ட்ட சொல்லி வைத்து இந்த இலையை வாங்கி வைத்து இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த எளிமையான ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்து பலன் பெறுங்க. ஸோ கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களோட தலையெழுத்தை வேறு லெவலில் வந்து மாற்றும். இப்போ விநாயகர் சதுர்த்தியில் கிரகநிலைகள் எந்த மாதிரி உங்களுக்கு அமைந்திருக்கோ அதை பொறுத்து மாற்றம் ஏற்படும்னு சொன்னல, அதை வந்து இப்போ உங்களுக்கு பலன்களாக சொல்கிறேன். கன்னிராசினியர்கள் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாத இந்த ஒரு விநாயகர் சதுர்த்தியிலிருந்து உங்களுக்கு கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் வந்து இப்படி தான் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான முறையில் வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சாவே உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் எதுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயப்பட வேண்டாம். உங்கள் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் அஷ்டமதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கிறார். எனவே பணம் ஒரு புறம் வந்தாலும் மறுபுறம் விரயங்களும் வந்தபடி இருக்கும். இழப்புகளும் எதிர்பாராத குறுக்கீடுகளும் வந்து கொண்டே இருக்கும். இந்த டைம் யாரையும் நம்பி எதையும் செய்ய இயலாது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லும். திடீர் திடீரென சோதனைகள் வரலாம். சொன்ன சொல்ல காப்பாற்ற இயலாது. துணிவும் தன்னம்பிக்கையும் குறையும். வரவை காட்டிலும் செலவு கூடும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போது இதை நீங்கள் மேட்ச் பண்ணி கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி ஆவணி ஐந்தாம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் வந்துட்டாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்துக்கு வருவது மிகவும் அற்புதமான நேரம் என்று சொல்லலாம். பொதுவாக தனாதிபதி வலுவாக இருப்பதால் எந்த காரியமும் செய்யலாம். அந்த அடிப்படையில் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு கிடைக்கும். உயர்மட்ட தலைவர்களோடு தொடர்பு கொண்டு எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்து கொள்ள அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு வழி பிறக்கும். பணி நீக்க செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணியில சேரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இந்த ஒரு யோகத்தினால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி ஆவணி ஒன்பதாம் தேதி சிம்ம ராசிக்குள்ள புதனும் வந்துட்டாரு. உங்க ராசிக்கும் பத்தாவது இடத்துக்கும் அதிபதியானவர் புதன். அவர் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால பல வழிகளில் விரயங்கள் ஏற்படும், பயணங்கள் அதிகரிக்கும். காலையில் ஒரு ஊர், மதியம் ஒரு ஊர், மாலையில் ஒரு ஊர் என்று செல்லக்கூடிய விதத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். இதனால் ஆரோக்கிய சீர்கேடுகள் உருவாகும். நம்பிக்கைக்கு பாத்தனமானவர்கள் உங்களை விட்டு விலகலாம். நாடு மாற்றம் செய்ய நினைத்தவர்களுக்கு அது தாமதப்படும். வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்படும். ஆனால் அது விரும்பக்கூடிய விதத்தில் அமையாது. அரசியல் களத்தில் உள்ளவர்கள் மக்கள் செல்வாக்க தக்க வைத்து கொள்ள இயலாது. அதனால் அரசியல் களத்தில் இருக்கிறவங்க ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். இந்த கிரக மாற்றத்தினால இந்த மாதிரியான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இதை தொடர்ந்து ஆவணி இருபத்தி ஒன்பதாம் தேதி விநாயகர் சதுர்த்தி முடிந்து துலாம் ராசிக்கு செவ்வாய் செல்வார். உங்கள் ராசிக்கு மூணு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தனஸ்தானத்திற்கு வந்து தன் வீட்டை தனமே பார்க்க போறாரு. எனவே சொந்தங்களாலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். துணிந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. எதையுமே திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீங்க. வருமான பற்றாக்குறை அகலும். சொத்து விற்பனையால் லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவாங்க.
இந்த மாற்றத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் கன்னிராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த நற்பலன் உண்டு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பழைய வியாபார லாபத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல திருப்பம் ஏற்படும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்கு உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். ஸோ கவனம் தேவை. உடன்பிறப்புகளை அனுசரித்து செல்வது நல்லது. ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். Thank you.